ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Madurai Ammaponnu samayalல இன்றைக்கி ஆடி மாதன்றனால அம்மன் கூழ் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ராகி மாவு வந்து ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேங்க. இது இரநூறு கிளாஸு. இந்த அளவு வந்து இரநூறு கிளாஸு. இதில் ஒரு கிளாஸ் எடுத்து போட்டிருக்கேங்க. இதை வந்து தண்ணியாக கரைச்சிக்கலாம். ஒரு விஸ்கு வச்சு நல்லா கட்டிகள் இல்லாமல் இதை கரைச்சி விட்டுக்குங்க. பாருங்கள், இதை நல்லா வந்து கரைச்சி வச்சாச்சு. இதை அப்படியே ஒரு மூடி வச்சு ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் அப்படியே வச்சிடலாங்க. கொஞ்சம் இது புளிக்கட்டுங்க. பாருங்கள், ராகி கூழுக்கு தான் நம்ம காமிச்சிருந்தோம். ஒரு அஞ்சு மணி நேரம் வந்து நல்லா இதை ஊற வச்சாச்சுங்க. கொஞ்சம் இது வந்து புளிச்சிருக்கு. புளிச்சதை பார்த்தாவே உங்களுக்கு தெரியுது பாருங்கள். நல்லா ஒரு அஞ்சு மணி நேரம் இது புளிக்க வச்சாச்சு. இது புளிக்க வைக்கிறப்ப இதோடைய ச சத்து வந்து டபுள் மடங்காக நமக்கு கிடைக்குங்க. வாங்க எப்படி கூழ் பண்ணுறதுன்ற பார்த்துடலாம். நான் வந்து ஒரு டம்ளர் மாவு வந்து உங்களுக்கு காட்டினேங்க. இந்த ஒரு டம்ளர் மாவுக்கு அதே கிளாஸ்லேயே நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து அஞ்சு டம்ளர் தண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டுங்க. பாருங்கள், தண்ணி கொதிச்சிருச்சு. பாருங்கள், நான் பச்சரிசியை வந்து நல்லா கழுவி காய வச்சுட்டு இது மாதிரி குருணையாக பண்ணி வச்சுருக்கேங்க. இது சும்மா ஒரு கையளவு மட்டும்தான் நான் எடுத்துக்கிட்டேன், நிறைய எடுக்கலை. இதை வந்து இப்போ இந்த தண்ணியோடு சேர்த்துடலாங்க. இந்த அரிசி குருணை இது ஒரு முக்கால் பதம் வந்து வெந்து வரட்டுங்க. இந்த குருணை நல்லா முக்கால் பதம் வந்து நல்லா இந்த குருணை வெந்துருச்சுங்க. இப்போ இந்த புளிச்ச ராகி மாவை இதோட சேர்த்துடலாங்க. கட்டிப்படாமல் உடனே கிளறி கிளறி விட்டுருங்க. இப்போ இதோட இந்த குருணையும் இந்த ராகி மாவும் சேர்ந்து நல்லா வெந்துருங்க. இது கொஞ்சம் நேரம் கிளறி விட்டுட்டே இருந்தோம்னா வெந்துடும். பாருங்க, நம்ம ராகி கூழ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நல்லா வெந்துருச்சு. மேலே பார்த்தாவே உங்களுக்கு கண்ணாடி பதம் மாதிரி இருக்கும். பார்த்தாவே உங்களுக்கு தெரியுது பாருங்கள். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாங்க. நம்ம ராகி கூழ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இது அப்படியே ஒரு பானைக்கு அப்படியே செட் பண்ணிடலாங்க. இப்போ பானைக்கு செட் பண்ணிடுறதுக்கு முன்னாடி இதில் வந்து தயிர் சேர்த்துக்கலாங்க. தயிர் சேர்த்தோம்னா நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். இப்போ தயிர் ஊற்றியாச்சுங்க. இதை அப்படியே வந்து பானைக்கு மாற்றிடலாங்க. இப்போ பானைக்கு அப்படியே மாற்றிடலாங்க அதை. இதில் வெங்காயம் கொஞ்சம், சின்ன வெங்காயம் கொஞ்சம், பச்சை மிளகா கொஞ்சம், கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்குங்க. குடிக்கிறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்ல ஹெல்த்தியும் கூடங்க இது. இந்த ஆடி மாதம் முழுவதும் பார்த்திங்கன்னா எல்லா அம்மன் கோயில்லையும் பார்த்திங்கன்னா இந்த சாமிக்கு வந்து இந்த ராகி கூழ் தாங்க எல்லா இடத்துலையும் வந்து குடு கொடுப்பாங்க. நம்ம வீட்லேயும் செஞ்சு குடிக்கலாங்க. இது வந்து உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.